ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது நலம் தரும் நாற்காலி யோகா. வயதானவர்கள், உடலில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள், அலுவலகத்தில் ஒரே இடத்தில் அமர்ந்து வேலை செய்கின்றவர்கள், அவர்களுக்கெல்லாம் உகந்த ஒரு பயிற்சியை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ஒவ்வொரு மனிதனுடைய உடலிலும் ராஜ உறுப்பு இதயம் நன்றாக இயங்கணும், இதய வால்வுகள் நன்றாக இயங்கணும். இப்போ நிறைய பார்க்குறோம், நிறைய நபர்களுக்கு குறிப்பாக இருபது இருபத்தி ஐந்து வயது உள்ளவர்களுக்கு கூட heart attack வந்துடுது. அப்போ அந்த heart attack வருவதற்கு காரணம் உணவில் ஒழுக்கமின்மை, எந்த ஒரு எக்ஸசைஸ் பண்ணலை, அதே மாதிரி நம்ம உடலுக்கு சரியான ஓய்வு கொடுப்பதில்லை, நமது எண்ணம் எப்பொழுதுமே ஏதாவது ஒரு திங்கிங் தொடர்ந்து எண்ணிக்கொண்டே இருந்தோம் அப்படின்னா அந்த இதயத்தினுடைய துடிப்பு அதிகமாகும், மன அழுத்தமாக மாறுகின்றது. கவலை தொடர்ந்து கவலைப்படும் பொழுது அது மன அழுத்தமாக மாறுகின்றது. இப்போ இதெல்லாம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா அதற்கு யோக பயிற்சிகள் ஒன்றே தீர்வு. ஒரு நாற்காலியில் அமர்ந்து கொண்டே ராஜ உறுப்பான இதயத்தை நாம் சிறப்பாக இயங்க செய்யக்கூடிய எளிமையான முத்திரைகள் என்ன, ஒரு எளிமையான தியான பயிற்சி என்ன, ஒரு மூச்சில் எப்படி கவனம் செலுத்தணும், இதை நீங்கள் சரியாக காலை மதிய மாலை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. ராஜ உறுப்பான இதயத்திற்கு எப்பொழுதுமே மதிப்பு கொடுங்கள். அதை எப்பொழுதுமே நன்றி செலுத்தி அந்த இதயத்தை சிறப்பாக இயங்க செய்வது நமது கடமை. அது நன்றாக தான் இயங்கும். நாம தான் அதற்கு உணவின் மூலமாக, நாம் ஓய்வு கொடுக்காத நிலையின் மூலமாக, மது அருந்துதல், போதைப் பொருட்கள் அருந்துதல், இந்த மாதிரி பல வகையான இன்னல்களை கொடுக்கும் பொழுது தான் அதனுடைய இயக்கம் தடைபடுகின்றது. அதே மாதிரி மன அழுத்தம், கவலை, எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக, திருப்தியாக நீங்கள் இருக்கின்ற யார் இருக்கின்றார்களோ அவருடைய இதய துடிப்பு சீராக இருக்கும். இது நமது யோக சாஸ்திரத்தில் மனிதன் சிறப்பாக வாழ்வதற்குரிய வழிமுறைகள். எப்படி சார் நம்ம மகிழ்ச்சியாக இருப்பது? பல வகையான சூழ்நிலைகள் நம்மளை மகிழ்ச்சி இல்லாமல் செய்கின்றது. அதை சரி செய்வது தான் முத்திரை. இன்றைக்கு என்னென்ன ஒரு தியான பயிற்சி பண்ணுறோமோ, முத்திரை செய்கின்றோமோ, இதை அழகாக தினமும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாட்கள்லேயே உங்களுக்கு இதயத்தினுடைய துடிப்பு சீராகும், மிகச் சிறப்பாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது ஒரு நாற்காலியில் அமர்ந்து அநாகத சக்கர தியானம் எப்படி பண்ணுறாங்கன்னு பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும், முதுகெலும்பு நேராக இருக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு பத்து வினாடி. இப்போ உங்கள் மனசு அப்படி தலைவலி தசைகள் அதில் டீப்பாக அப்ளை பண்ணுங்கள். அந்த தசைகளில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு ஏட் பண்ணிட்டோம். மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள்.
தோள்பட்டை வெளித்தசைகள் மனதினால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் வீட்டில் பயிற்சி பண்ணும்போது ஒவ்வொரு மசில்ஸ்லேயும் ஒரு டுவெண்ட்டி செகண்ட் அந்த தசைகளில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டோம். மனசுனால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. வலதுகை வெளித்தசைகள் மனதினால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இடதுகை வெளித்தசைகள் மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இதயத்தினுடைய வெளித்தசைகள் டீப்லி ரிலாக்ஸ். வயிற்று வலித்தசைகள் மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வலதுகால் வெளித்தசைகள் மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இடதுகால் வெளித்தசைகள் டீப்லி ரிலாக்ஸ். இப்போ ரெண்டு நாசி வழியாக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ உங்கள் மனதை அப்படியே முதுகுத்தண்டினுடைய கடைசி கீழ்ப்பகுதி அந்த இடத்துல அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். மூலாதார மையம். உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும் ஒரு பதினைந்து வினாடி. அதுலேருந்து ஒரு நாலு இன்ச்சு மேலே சுவாதிஷ்டான மையம். உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். மணிபூரக மையம் வயிற்று உள்பகுதி. உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். ஒரு பதினைந்து வினாடிகள். இப்போ அப்படியே அநாகத மையம் இதயத்தினுடைய உள்பகுதி, அதற்கு நேராக பின்புறம் இருக்கக்கூடிய முதுகுத்தண்டு, அந்த இடத்துல உங்கள் மனசை அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். இரண்டு நிமிடம் முதல் ஐந்து நிமிடங்கள் உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே தியானிக்கவும். முதல்ல ஆரம்பிக்கும் போது ஒரு டூ மினிட்ஸ், அப்புறம் கிராஜுவலாக அஞ்சு நிமிஷம். மீண்டும் உங்களது மனதை மூலாதார மையம் முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதியிலே உங்களது மூச்சோட்டத்தை தியானிக்கவும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அபான வாயு முத்திரை, அபான முத்திரை பண்ணிவிட்டு ஆள்காட்டு விரல் உள்ள மடிச்சுக்கோங்க. சுண்டு விரல் மட்டும் தரை நோக்கி வச்சுக்கோங்க. இருதய முத்திரை ரெண்டு ஒன்று தான். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ உங்கள் மனசு அப்படியே இதயத்தினுடைய உள்பகுதி அநாகத மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். இரண்டு நிமிடம் முதல் ஐந்து நிமிடம் உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூன்ய முத்திரை நடுவிரல் மடிச்சுக்கோங்க. என்னோட மையத்தில் கட்டை விரல் வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை.
இப்போ உங்கள் மனசு அப்படியே அநாகத மையம், இதயத்தினுடைய உள்பகுதி, அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பைரவ முத்திரை இடது கை கீழே வலதுக்கு மேலே இந்த ரெண்டு பெருவிரலும் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ உங்கள் மனசு அப்படியே இதயத்தினுடைய உள்பகுதி, அதற்கு நேராக பின்புறம் இருக்கக்கூடிய முதுகுத்தண்டு, அந்த பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இப்போ சிலருக்கு வயதானவர்களுக்கு heart பீட்டிங் எப்பொழுதும் ஸ்பீடாக அடிக்கிற மாதிரி இருக்கும். அவங்க அஞ்சு நிமிஷம் அப்படியே அமைதியாக அந்த இடத்துல மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். நல்ல பிராண ஆற்றல் அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படி அபான வாயு முத்திரை வச்சுக்கோங்க. சுண்டுவிரல் மட்டும் தரை நோக்கி வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சோட்டத்தை அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். அநாகத மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூன்ய முத்திரை நடுவிரல் மடிச்சுக்கோங்க, நடுமையத்தில் கட்டை விரல். மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பைரவ முத்திரை இடது கை கீழே வலது கை மேலே, அந்த பெருவிரல் எப்படி வச்சுருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இதயம், இதய வால்வுகள் மிக நல்ல பிராணாற்றலை பற்றி இயங்குவதாக எண்ணுங்கள். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு கையும் முன்னாடி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. கை இப்படி வச்சுக்கோங்க, நேராக வச்சுக்கோங்க, இப்படி மாற்றி வச்சுக்கோங்க. கை விரல் மேலே தெரியுற மாதிரி வச்சுக்கோங்க. அப்படியே ஆதி முத்திரை மூச்சு உள்ளெழுத்துட்டே கை மேலே கொண்டாங்க, மூச்சு வெளியே விட்டுட்டே கைகளை கொண்டாங்க. மீண்டும் மூச்சு உள்ளெழுத்துட்டே மூச்சு வெளியே விட்டுட்டே மூச்சு உள்ளெழுத்துட்டே மூச்சு வெளியே விட்டுட்டே அப்படியே கை முட்டியில் வச்சுக்கோங்க. ஆதிமுத்திரையோட ரெண்டு நாசி வழியே மூச்சை உள்ளெழுங்க, மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு மனம் இதயத்தினுடைய உள்பகுதி, அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். இரண்டு வினாடி, இரண்டு நிமிடம். இப்போ யாருக்கு heart பீட்டிங் அதிகமாக இருக்கோ அவங்க அந்த ஆதிமுத்திரையில் அஞ்சு நிமிஷம் அப்படியே அந்த heart இன்சைடில் உங்களது மூச்சோட்டத்தை தியானிக்கவும். நான் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக, உற்சாகமாக, மனநிறைவோடு இருக்கின்றேன். இயற்கை எனக்கு வேண்டிய அனைத்தையும் அளித்து கொண்டே இருக்கின்றது. ஒவ்வொரு நொடியும் எனது ஆரோக்கியம் வளர்ந்து கொண்டே செல்கின்றது. இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருக்கின்றது. இந்த உணர்வு அப்படி நல்லா உடல் முழுக்க உள் தசைகள், எலும்பு மண்டலங்கள், எலக்க எல்லாத்துக்கும், திசுக்கள் எல்லாத்துக்கும் அந்த உணர்வை அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. அந்த அந்த உணர்வுலேயே அப்படியே இருக்க பாருங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சியை தினமுமே காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இன்றைக்கு நம்ம பார்க்கின்ற ஒவ்வொரு நாளும் பலவீனமடைந்து அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய அந்த எண்ணிக்கை வளர்ந்து கொண்டே செல்கின்றது. வாழும் முறை அறிந்து ஒவ்வொரு நொடியும் மகிழ்ச்சியாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருக்கும். உணவில் ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். சரியான ஓய்வு எடுத்துக்கொள்ளுங்கள். மிகவும் பேராசை வேண்டாம். நம்முடைய வருமானத்திற்கு ஏற்ப நாம் வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுங்கள். ஆரோக்கியமே முதல் நமக்கு தேவை என்பதை மறந்து விடாதீர்கள். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.